நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரி இல்லாம நான் சொன்னா செய்வேன் அப்படின்ற மாதிரி சொன்ன கொஞ்ச நாள்லயே மக்கள் நீதி மய்யம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தாரு நம்மளுடைய கமலஹாசன். ஆரம்பிச்சது மட்டும் அல்லாமல் கட்சிக்கு நிர்வாகிகளை ரொம்ப வேகமாக சேர்த்தாரு. நிர்வாகிகள் மட்டுமல்லாமல் ஒரு வண்டியை எடுத்துக்கிட்டு ஊர் ஊரா சுத்தி அந்த கட்சிக்கு உறுப்பினர்களையும் பல லட்சம் பேரை சேர்த்துட்டாரு நம்மளுடைய கமலஹாசன் அவர்கள். தற்போது லோக்சபா எலெக்ஷன் நின்று குறைஞ்சபட்சம் ஒரு 10 தொகுதியாவது நான் எடுத்துருவேன் அப்படின்னு ரொம்ப உறுதியா இருந்து வந்துட்டு இருக்காரு. தன்னுடைய கட்சிக்கான கேண்டிடேட் எல்லாரையுமே வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டு என்னுடைய கட்சி சார்பாக என்னென்ன செய்யப்படும் அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தின் போது அறிக்கையையும் வெளியிட்டாருங்க. ஸோ தற்போது ஊர் ஊரா சென்று பிரச்சாரத்தை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. அது மட்டுமல்லாமல் நல்ல திட்டங்களை தன்னிடம் வைத்துக் கொண்டிருப்பதாகவும் சொல்லி வந்துட்டு இருக்காரு. அவருடைய பிரச்சாரத்துல கொஞ்சம் கொஞ்சம் சினிமா டைலாக்குகள் வந்திருந்தாலும் மக்கள் மாற்றத்தை விரும்புகின்ற இந்த நேரத்துல ஓரளவுக்கு இவருடைய பேச்சு மக்கள் கிட்ட எடுபட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அரசியல் களத்துல கூட கமலஹாசனுக்கும் ஒரு 2-3 MP வருவதற்கு பல வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் பேசி வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த சமயத்துல தான் அவருடைய மகள் ஸ்ருதிஹாசனால இவருக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குங்க. ஸ்ருதிஹாசன் வந்துட்டு தற்போது சினிமா வாய்ப்புகள் இல்லாம இருக்க காரணத்தினால பல நிகழ்ச்சிகளுக்கு போறாங்க. அப்படி நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது ரொம்ப ஆபாசமா உடை அணிந்து போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சமீபத்துல ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற ஆசை இல்லை, ஆனா நான் குழந்தை பெத்துப்பேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு நம்ம கமலஹாசன் கிட்ட தான் போய் பாதிச்சிருக்கு. ஏன்னா மக்கள் இப்ப வந்துட்டு ஒருத்தருக்கு ஓட்டு போடணும்னா அவங்க யாரு, அவங்களுடைய பிள்ளைகள் யாரு, அவங்க என்ன தொழில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாத்தையுமே வந்துட்டு நோட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. கமலஹாசன் ஒரு நடிகன் அப்படின்றதே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய டிராபேக்கா இருந்து வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல ஸ்ருதிஹாசன் வந்துட்டு இந்த மாதிரிலாம் வந்துட்டு பேட்டி கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் வந்து ட்ரெஸ் போடுறதுனால மக்கள் என்ன சொல்லி வந்துட்டு இருக்காங்கன்னா, முதல்ல உங்க பொண்ணை போய் திருத்துங்க, அதுக்கப்புறமா நாட்டை திருத்தலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. ஸ்ருதிஹாசன் என்ன பண்ணாலும் அது கமலஹாசனை கண்டிப்பா ஒரு 10% பாதிக்க அடைய செஞ்சுட்டு இருக்கு. இதனால மக்கள் நீதி மய்ய கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களுமே வந்துட்டு தலைவா தயவு செஞ்சு உங்க பொண்ணை கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லாம சொல்லி வந்துட்டு இருக்காங்களாம். அது மட்டும் கிடையாது, இது உண்மை அப்படின்னு சொல்ற மாதிரியே ஆபாசமா உடை அணிந்த ஸ்ருதிஹாசன் கொஞ்ச நாள்லயே வந்துட்டு ரொம்ப ஸ்மார்ட்டா ட்ரெஸ் போட்டு ஒரு போட்டோ ஷூட்டும் நடத்திருக்காங்க. அந்த புகைப்படத்தையும் வெளியிட்டிருக்காங்களாம். தன்னுடைய தந்தை அரசியல்ல இருக்காரு அப்படின்றத இப்பதான் வந்துட்டு ஸ்ருதிஹாசன் புரிஞ்சிட்டு இருக்காங்க. அதனாலதான் தற்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கும் அரசியல் மேல கொஞ்சம் ஈடுபாடு இருக்கு, ஆனா எனக்கு அந்த அளவுக்கு வயது கிடையாது, நல்ல மாற்றத்தை மக்கள் விரும்பிட்டு இருக்காங்க, அந்த மாற்றத்தை எங்க அப்பா கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி வந்துட்டு தற்போது பேட்டியில ரொம்ப நல்லபடியா பேசி வந்துட்டு இருக்காங்களாம். தாம் பெத்த பொண்ணே தனக்கு எங்கடா அரசியல்ல எதிரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமலஹாசன் தற்போது அவங்கள பயங்கரமா வந்துட்டு அடக்கி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசப்பட்டு வந்துட்டு இருக்கா சினிமா உலகத்துல. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.